ரொம்ப எதிர்பார்த்தோம் இந்த ஆட்டம் மதுரை எம்பி ஆவார் நிற்பார்னு ரொம்ப எதிர்பார்த்தோம்.
ஆஹ்
பட் virudhunagarல நின்ட்டாரு. ஆனால் மதுரையில் இருந்திருந்தானே கண்டிப்பாக அவர் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா
பண மூலமாக அதிகார மூலமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால
எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இவர் தோத்து வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, சந்தேகம் இருக்குது.
மறு ஓட்டு எண்ணிக்கை நடந்துச்சுன்னா வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. virudhunagar மக்கள் இதுக்கு குரல் கொடுக்கணும். ஏன்னா ஓட்டு போட்டாங்க அவங்க தான். இதுக்காண்டு குரல் கொடுத்தா மறு ஓட்டு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை வேணுன்றா அவங்களும் குரல் கொடுக்கணும். virudhunagar தொகுதியில் manickamtagore அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு வந்தவர் தான். ஆனால் இவர் போய் தான் அந்த ஏரியாவில் ரொம்ப அதாவது டப்பு.
பிள்ளைங்க பூராமே விஜய் பிரபாகரனுக்கு தான் போட்டாங்க. அதுல என்னால உறுதியா சொல்ல முடியாது. vijayakanth மேல இருந்த நம்பிக்கை அப்படியே அவர் மேல இருக்கு. அப்பா மாதிரி தானே பிள்ளை இருக்கும், அந்த நம்பிக்கை இருக்குல்ல.
அடுத்த தடவை கண்டிப்பாக மதுரையில் நிற்கணும்.
விஜய் ஆமா கண்டிப்பா ஜெயிப்பாரு.
கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
இப்ப நமக்கே இங்க உள்ள வர்றப்ப மேலே புல்ல இருக்குது, மனசுக்கு ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கு.
மதுரையிலேருந்து வரோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வடக்கு கோபுரத்துலேருந்து வரோம். மதுரை மீனாட்சி அம்மன் வடக்கு கோபுரத்துலேருந்து வரோம்னா vijayakanthனா நம்மளுக்கு உயிர் தான். ஒரு படம் நடிக்கும் போதுலேருந்தே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக எங்கள் அப்பா கம்யூனிஸ்டில் இருந்தார். ஆனால் vijayakanth என்னைக்கு க கட்சி ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து vijayakanth கட்சி தான். அதுலேருந்து தொடர்ந்து அவர் கட்சியில் தான் இருப்போம். அவர் மறைவுக்கு மறைவு வந்து எங்களுக்கு பேரிழப்பாகவும் பெரும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. ஆனால் அவரோட மகனை இப்போ விஜய பிரபாகரனை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அவரை திருப்பியும் பார்த்த மாதிரி மறு உருவமாக தெரிகிறாரு.
திருப்பி மறு உருவமா எங்களுக்கு தெரியுது,
அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குண்ணா.
சந்தோஷமா இருக்கு. அவர் மாதிரி பேரும் புகழும் அவருக்கும் கிடைக்கணும், இவருக்கும் கிடைக்கணும். இவங்களும் நான் இவரோட vijayakanth மாதிரி இவரும் நல்ல பேரும் புகழோடையும் வரணும். அது நான் மனசார நாங்க எல்லாரும் வேண்டிக்கிறோம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் பாத்தீங்க, நேர்ல பாத்தீங்க,
அஹ் ரொம்ப அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கு எங்களை வச்சு அவர் செல்ஃபி எடுத்து எங்களுக்கு கொடுத்ததே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
செல்ஃபி எடுத்தீங்களா?
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சில பேர் சொல்லுவாங்க இவர் வந்து ஒரு சாயல பார்க்கும்போது vijayakanth மாதிரி
vijayakanth மாதிரியே தான், அவரை பாக்குற மாதிரியே தான் இருக்கு. அது எங்களுக்கு அதனாலதான் ரொம்ப அவர் மேல ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு.
ஒருவேளை கேப்டனோட மறு உருவமா வந்திருக்காங்க.
ஆமா கண்டிப்பா அவர்தான். வேற இந்த இந்த ஃபர்ஸ்ட் நம்ம தேர்தல்லயே அதோட அறிகுறி தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா அவர் நல்லா வருவாரு எங்களுக்கு.
தேர்தல் சொன்னாங்க ஞாபகம் வருது. virudhunagar தேர்தலில் அவர் நின்றுருக்காரு. பட் ஆனா எதிர்பாராத விதமா வந்து தேர்தலில் ஒரு நாலு லட்சம்
ஆமா, அது ஒரு பெரிய விஷயமே இல்ல. அடுத்ததுல கண்டிப்பா நல்லா ஜெயிச்சு வருவாங்க.
இந்த தேர்தலில் பல்வேறு காரணங்கள் தோல்வி சொல்லப்பட்டாலும் இந்த மதுரை மக்களாகிய நீங்க இதுக்கு என்ன இந்த தேர்தலில் அவர் தோல்வியடைறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
அவரு இப்ப வந்திருக்காரு முதல் தேர்தல், இதே அவர் பெரிய வெற்றியா நாங்க நினைக்கிறோம். அடுத்து நிச்சயம் இதை விட பெரிய ஆளா அவர் வர்ற நிறைய சான்ஸ் இருக்கு.
அடுத்து எங்க தொகுதி மத்திய தொகுதியில இருந்தா கண்டிப்பா அவர் எம்எல்ஏ ஆவாரு, சிஎம்மும் வருவாரு.
ஆவாரு.
அதுக்கு நாங்கள் உறுதுணையாக பாடுபடுவோம் மதுரையை பொறுத்த அளவுக்கு. ஆனால் எங்கள் மத்திய மதுரையில் நிற்கணும் அவர். ரொம்ப எதிர்பார்த்தோம் இந்த ஆட்டம் மதுரை எம்பி ஆவார் நிற்பார்னு ரொம்ப எதிர்பார்த்தோம்.
ஆ
பட் virudhunagarல நின்ட்டாரு. ஆனால் மதுரையில் இருந்திருந்தானா கண்டிப்பாக அவர் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருந்திருக்கும் அவருக்கு.
கண்டிப்பா இருந்திருக்கும்.
உங்களை மாதிரி தான் விருது virudhunagar மக்களும் வந்து ரொம்ப பாசம் கொண்டிருக்காங்க கேப்டன் மேலேயும் அவர் மகன் மேலேயும்.
ஆமா ஆமா
ஸோ அவருங்களாம் அவங்க வச்சிருக்க பாசத்தையும் அன்பையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த தேர்தல் அவர் தான் கட்டாயம் வின் பண்ணுவார்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் இல்லை, ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எங்க இருக்காங்க எல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ஆமா ஆமா.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பண மூலமும் அதிகார மூலமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால நம்ம சார் வந்து கொஞ்சம் பின்னாடி வந்துட்டாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
இதே அவங்களுக்கு வெற்றி மாதிரி தான் சார்.
ஆனால் இது வந்து தோல்வி கிடையாது, ரொம்ப டஃப்பு கொடுத்தாரு.
இது இது ஒரு வெற்றி தான்.
கடைசி கடைசி சுற்று வரையும் டஃப்பு.
நல்லா இருக்கு.
virudhunagar தொகுதியில் manickamtagore அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு வந்தவர் தான். ஆனால் இவர் போய் தான் அந்த ஏரியாவில் ரொம்ப அதாவது டஃப்பு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சுற்றுல இவர் தான் முன்னணியாக இருந்தார். கடைசி ஒரு பத்து சுற்றுலா தான் இவர் கொஞ்சம் பேக் ஆகிட்டார். ஒரு ரொம்ப டிஃபரெண்ட் இல்லை. இருக்கிறதுலே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ஓட்டு தோத்தவர் இவர் ஒரு ஆள் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். மித்த தொகுதி ஃபுல்லாமே அதிக ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சுங்க இருக்காங்க. ஆனால் இந்த தொகுதி மட்டும்தான் இவர் நின்றனால தான் அவர் மாணிக்கத்தானால் நாலாயிரம் ஓட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. சரி, அடுத்த தடவை கண்டிப்பாக மதுரையில் நிற்கணும், கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
சரி, ஆமா கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
அதுக்கு முழு மூச்சாக பாடுபடுவோம் நாங்கள்.
virudhunagar மக்கள் எல்லாம் சரியா ஓட்டு போட்டுருக்கான்னு நம்புறீங்க நீங்க?
எந்த ஏரியா சார்?
virudhunagar மக்கள் எல்லாம் சரியா ஓட்டு போட்டுருக்கா நம்புறீங்க?
ஆ
இந்த தேர்தலில் சரியா ஓட்டு போட்டுருக்காங்க
கண்டிப்பா போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக. ஆனால் ஓட்டு வங்கி அதிகமாக தான் இருக்குது. இவர் நின்றனால அதிகமாக விழுந்திருக்கு. பட் வந்து அவங்க கொஞ்சம் பணம் பலம் அதிகமாக கொஞ்சம் விளாண்டுருச்சு, அவ்வளோதான். அதனால தான்.
உண்மையா? அது உண்மையா?
உண்மைதான் உண்மைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்ல, ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த தோல்விக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க.
ம்
அதுல வந்து எனக்கு சில சந்தேகம் இருக்கு, நிறைய சூழ்ச்சி நடந்திருக்கு.
ம் அது அது கண்டிப்பாக மறுபரிசீலனை பண்ணணும். தேர்தல் கமிஷன் பண்ணுனா நம்மளுக்கு திடீர்னு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் இருக்கலாம்.
இல்ல, அவங்க சொன்ன மாதிரி இதுல ஏதாவது வாக்கு எண்ணிக்கையில ஏதாவது சூழ்ச்சி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏதாவது நடந்திருக்கும். சில பூத்துகள் சில ஓட்டு பெட்டியில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மறுபரிசீலனை பண்ணி பண்ணனா மறு ஓட்டு எண்ணிக்கை நடந்துச்சுன்னா வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தமிழக மக்கள் எல்லாரும் சேர்ந்து, குறிப்பாக virudhunagar மக்கள் இதுக்கு குரல் கொடுக்கணும். ஏன்னா ஓட்டு போட்டாங்க அவங்க தான். இதுக்காண்டு குரல் கொடுத்தா மறு ஓட்டு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை வேணுன்றா அவங்களும் குரல் கொடுக்கணும். தமிழக மக்கள் அனைவரும் குரல் கொடுப்போம். மதுரை மக்களை நாங்களும் குரல் கொடுக்குறோம்.
ஆஹ் இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மக்கள் சில பேர் வந்து பணம் வாங்கிட்டு வந்து ஓட்டு போட்டுருக்காங்க சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேர் அந்த ஜாதி ரீதியான சில பேர் ஓட்டு மாத்தி போட்டாங்க சொல்றாங்க. இது எது உண்மையா இருக்குன்னு
இல்லை, எல்லாமே நடந்திருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கேண்டிடேட்டா முதல் முதல்ல அரசியலுக்கு ஒரு எம்பியா நின்று மித்தவன் மாணிக்கத்தேவர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஒரு மூணு தேர்தலாக குறைந்து நின்றுருக்காரு. நான் ஒரே தேர்தல் நின்று அதிக ஓட்டு இரண்டாவது இடம், அதாவது அதிக ஓட்டு அதிக ஓட்டுனாலும் எப்படின்னா நாலாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் தான் வெற்றிக்கும் தோல்விக்கும். நாலாயிரம் ஓட்டுன்றது பெரிய விஷயம் கிடையாது. அது தேசிய கட்சி, நம்ம மாநில கட்சியாக இருந்தாலும் விஜயபுரம் அதில் நாலாயிரம் ஓட்டு டிஃப்ரென்றது மக்கள் மத்திய அதிருப்தியாக தான் இருக்கு.
இந்த தோல்வி உங்களால ஏற்றுக்க முடியுதா?
அதை ஏற்றுக்கவே முடியலை.
நே- பார்த்தீங்கன்னா நே- மதுரை மக்கள் எல்லாருமே, நான் என்னை சுற்றி இருக்க சு- மக்கள் எல்லாமே சொல்கிறேன்னா, இரவு போல தூங்கலை. நைட்டு அன்னைக்கு பல டென்ஷனாகவே இருந்தாங்க. நம்ம ஜெயிப்பார்னு, அதாவது ஒரு தொகுதி கண்டிப்பாக ஜெயிப்பார்னு எதிர்பார்த்த தொகுதி நம்மளுக்கு இதாயிருச்சுன்றது மதுரை மக்களுக்கு ரொம்ப மிகுந்த வருத்தமாக தான் இருக்காங்க.
ஒருவேளை virudhunagar இல்லாம மதுரை தொகுதியில
கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார்.
உறுதியா ஜெயிச்சிருப்பாரு கண்டிப்பா கண்டிப்பா.
அதிக ஓட்டு லீடிங்லேயே ஜெயிச்சிருப்பார். மக்கள் ஆர்வமாக இருந்தோம் ஓட்டு போட. பட் எங்கள் தொகுதியில் அவர் நிற்கலை. சொந்த ஊர், சொந்த மண்.
அதாவது நீங்க ஆசைப்படுறீங்க, உங்க தொகுதியில நிக்கல. பட் ஆசைப்பட்ட தொகுதியில் நிக்க வச்சு அவங்க அவங்க தோக்கடிச்சிட்டாங்க.
நிற்கல. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது சார் ரொம்ப. அடுத்த ஆட்டம் கண்டிப்பாக எங்கள் தொகுதியில் நிற்கணும். மக்கள் ரெடியாக இருக்காங்க வாக்களிக்க. நம்ம எம்எல்ஏ தேர்தலில் நின்று அவர் எம்எல்ஏ ஆகணும் கண்டிப்பாக.
ஒருவேளை இந்த தேர்தலில் வந்து பிரபாகரன் வந்து தேர்தல் பணிகள் இன்னும் சிறப்பாக செஞ்சாங்க ஐடியா இருக்கா?
இல்லை, அதெல்லாம் அவர் நல்லா தான் பண்ணியிருந்தார். அதெல்லாம் வந்து குறைபாடும் இல்லை. அது அஹ், நம்ம பிரேம பிரேமலதா அண்ணியாக இருந்தாலும் சரி, சண்முக பாண்டியன் கூட இருந்தாலும் சரி, அந்த ஒரு பிரச்சாரத்தை பார்த்தாலே நல்ல ஒரு வீரியமாக தான் இருந்துச்சு. பட் பணபலம் கொஞ்சம் விளாண்டுருச்சு, அவ்வளோதான். பணபலம் மட்டும்தான் அங்கே.
இன்னமும் கூட மக்கள் வந்து காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க, பண பலத்துக்கு தான் அவங்க ஆதரவா
அது ஆமாம், வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருந்தனால தானே இந்த மாதிரி நடந்திருக்கு. பணபலம் அங்கே நிறைய நடந்திருக்கிறதாக தான் கேள்விப்பட்டேன்.
இந்த வட்டம் அங்க ஓட்டு போட்ட புது வேட்பாளர்கள் முதல்ல முதல் ஓட்டு போட்டாங்கல்ல, அப்ப அப்படி பிள்ளைங்க பூராமே விஜய் பிரபாகரனுக்கு தான் போட்டாங்க. அதுல என்னால உறுதியா சொல்ல முடியும். நான் அந்த ஊர்ல தான், எங்க பொண்ணு திருமங்கலத்துலதான் இருக்கு. நாங்க விசாரிச்ச அளவுக்கு புது மெம்பர்ஸ் ஃபுல்லாவே விஜய் பிரபாகரனுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, இளைஞர்கள் ஃபுல்லாவே.
இருக்காங்க. இளைஞர்கள் சொன்னாங்க,
அதனால வருங்காலம் இன்னும் நல்லா இருக்கும்.
என்ன காரணம் இளைஞர்களுக்கு இவ்வளவு?
என்னமோ அவர் மேல ஒரு நம்பிக்கை, vijayakanth மேல இருந்த நம்பிக்கை அப்படியே அவர் மேல இருக்கு. அதனால அவர் கண்டிப்பா வர நல்ல சான்ஸ் இருக்கு. விறுவிறுன்னு நல்லா முன்னுக்கு வருவாரு.
vijayakanth சார் வந்து படங்கள் நடிச்சார், நல்லா செஞ்சாரு, அவர் மேல நம்பிக்கை இருக்கு. பிரபாகரன் வந்து இப்பதான் வந்து வெளியே வர ஆரம்பிச்சாரு.
அவர் அப்பா மாதிரி தானே பிள்ளை இருக்கும், அந்த நம்பிக்கை இருக்குல்ல. ஆஹ் அதனால உறுதியா அவர் வர சான்ஸ் இருக்கு.
சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா இன்னுமே அவர் நல்லா இன்னும் வருவார். இனிமே தான் இப்போ தான் ஜ- ஜனங்கள் வந்து அதை புரிஞ்சிருக்காங்க. இன்னும் நல்லா வருவார். இன்னுமே அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக அவர் வருவார். அந்த நம்பிக்கையில் எல்லா மக்கள் இருக்கோம், நாங்களும் இருக்கோம்.
பிரபாகரன் வருவாருன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு உங்க நம்பிக்கை வச்சிருந்தீங்க?
நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கு, இன்னும் இருக்கு எங்களுக்கு.
இந்த தேர்தலில் வின் பண்ணுவார், இந்த தேர்தலில் அவர் வின் பண்ணுவார்னு எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தீங்களா?
நூற்றுக்கு நூறு உண்மை இருக்கு. ஆ வச்சிருந்தான். இது எப்படி இதாச்சுன்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் அடுத்ததுல கண்டிப்பாக எப்படின்னாச்சும் அது வருவாருன்னு எங்களுக்கு ஒரு நூறு நூறு நம்பிக்கை இருக்கு.
மறுவாக்கு ஓட்டு எண்ணிக்கை வந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது அது வைக்கலாமா வேணாமா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக வைக்கலாம், கண்டிப்பாக வைங்க. வச்சா அதில் வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம் உண்டு. எப்பவுமே புரிஞ்சு நடக்கிற மக்கள் நிறைய இருக்காங்க.
நமக்கு சந்தேகம்னு வந்துருச்சுன்னா வச்சிடணும்.
இதுதான் ஏதோ ஒன்று இல்லை, சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக வச்சிருங்க. வச்சா கண்டிப்பாக வருவார். அவர் மாதிரி இன்ன வரைக்கும் எங்களுக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
vijayakanth இன்னும் எங்களுக்கு தெ- கடவுளா இருந்து அவர் தெய்வமா இருந்து எல்லா மக்களையும் பார்ப்பாரு. மக்களை எல்லாம் ஜெயிக்க இந்த கட்சியை ஜெயிச்சு நல்லா தூக்கி விடுவாரு. இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த தேர்தல் முடிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்
என்ன ச- சந்தேகம் அதான் சந்தேகம் இல்லை, ஜெயிச்சு வரணும். அந்த சந்த- அந்த ஜெயிச்சு வர அந்த இது இல்லை.
ஜெயிப்பாருன்னு நினைச்சோம்.
இன்னும் இன்னும் அடுத்த இதுல வருவாருன்னு நாங்கள் எங்களுக்கு நூறு நூறு நம்பிக்கை இருக்கு.
என்னன்னா இந்த தேர்தலில் பல குளறுபடிகள் வந்து சொல்றாங்க.
நம்பிக்கை.
லஞ்சுக்கு அப்புறம் பார்த்தா மூணு மணி நேரம் வந்து ஓட்டு எண்ணிக்கை இல்லை. அதோட வந்து தபால் வாக்குகள் வந்து மார்னிங்கே வந்து எடுத்துருக்கணும், பட் ஆனால் ஈவினிங் தான் எடுத்தாங்க. ஆஹ் சாயந்தரம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த மாதிரி பல இதுல சொல்றாங்க. இது கலெக்டர் வந்து ஃபோன் எடுக்கல, ப்ரெஷர் ஆக்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க சொல்லி இந்த மாதிரி பல சில ஆஹ் என்ன சொல்றது அசாதாரண சூழ்நிலைகள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு சந்தேகம் வரதான் செய்யுது. மற்ற எந்த தொகுதியிலும் நடக்கல,
கண்டிப்பா.
ஆமா.
virudhunagar மட்டும் குறிப்பா அந்த இது நடக்கும்போது கொஞ்சம் சந்தேகம் வரதான் செய்யுது. மதுரை மக்களாக நீங்க இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இவர் தோத்து வர்றதுக்கு சான்ஸே இல்லை, சந்தேகம் இருக்குது. சந்தேகம் இருந்தாலும் இன்னுமே அடுத்த ட்ரிப் வருவார், சந்தேகம் வராத அளவுக்கு அடுத்த ட்ரிப் கரெக்டாக கண்டிப்பாக வருவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இது எப்படி மாறிச்சு வந்துச்சு இதுலலாம் எங்களுக்கு தெரியாது.
virudhunagar மக்கள்
உள்ள போயெல்லாம் நம்ம போய் பார்க்க முடியாது. அது வெளியே இருந்தால் நம்ம பார்த்து, அதனால நம்ம க- அடுத்த ட்ரிப்பு வருவாருன்னு எங்களுக்கு மக்கள் இன்னுமே ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
virudhunagar மக்கள் காசெல்லாம் வாங்காம நியாயமா ஓட்டு போட்டு நினைக்கிறீங்க? நியாயமா ஓட்டு போட்டு
அது இவர் காசு வாங்காம இவருக்கு ஓட்டு போட ரொம்ப மக்கள் அதிகமாக இருக்கு.
இல்ல
இப்பயே காசு வாங்காம எவ்வளோ அது மக்கள் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
இல்ல மத்த கட்சிகள் மத்த கட்சிகள்கிட்ட காசு வாங்காம நேர்மையா இவருக்கு ஓட்டு போட்டுமா நினைக்கிறீங்களா? காசு வாங்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஓட்டு போட்டு வாங்கி
கண்டிப்பா இல்லை, காசு வாங்க இவருக்கே ஓட்டு போடுவோம். காசே எங்களுக்கு தேவையில்லை. இவருக்கு ஓட்டு போட்டு இவர் ஜெயிச்சு வருவாருன்ற நம்பிக்கை இருக்கு. அவங்க காசை கொடுத்துட்டு வாங்கிட்டுன்றதுலாம் எங்களுக்கு தேவை. இவர் வருவார். யார் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, இவர் தான் எங்களுக்கு.
அவரு vijayakanth சார் இல்ல, vijayakanth சார் இருக்கிறப்பயே என்ன சொல்லுவாருன்னா, யாரு காசு கொடுத்தாலும் சரி நீங்க வாங்கிக்கோங்க, ஆனா ஓட்டு நமக்கு போட்டுருங்க அப்படின்ட்டு அவர் இருக்கிறப்பயே சொல்லியிருக்காரு. இதுல அதனால நமக்கு காசு இருக்கு இல்லைன்ற பேச்சே கிடையாதுங்க. ஓட்டு அவருக்கு விழுந்திருக்கு, இதுல ஏதோ குளறுபடியும் இருந்திருக்கு. அது அவங்க போராடி என்னன்னு பாக்கட்டும், பாப்போம்.
மதுரை மக்களை உங்களுக்கும் சந்தேகம் இருக்கு?
கண்டிப்பா இருக்கு. அதுல நல்லா நாங்க ஜெயிச்சு வருவாருந்தா எல்லாருமே அந்த தொகுதி ஒண்ணு மட்டும் தான் எல்லாம் க- நோக்கணும்.
என்ன சந்தேகம் இருக்கு?
கடைசி ரொம்ப கடைசி நேரத்துல இதாயிருச்சு. அது கொஞ்சம் வருத்தம் தான். அவரு கண்டிப்பா ஜெயிச்சிருக்கணும்.
எந்த மாதிரியான சந்தேகங்கள் இந்த தேர்தல்
இது தேர்தல்ல உள்ள வந்து அரசியல்ல வந்து நிறைய நமக்கு நாம் பொதுமக்கள் நமக்கு அவ்வளவா இதை பத்தி தெரியாது. இருந்தாலுமே அவங்க வந்து ஏதோ பண்ணியிருக்காங்கன்றது மட்டும் தெரியுது, அவ்வளவுதான்.
ரீகவுண்டிங், அதாவது மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தலாமா?
ஆஹ் அதுக்கு அவங்க பண்ணாங்கன்னா அவர் ஜெயிச்ச ஜெயிக்க சான்ஸ் இருக்கு கண்டிப்பா. உம் அது வ- வேற மாதிரி மத்த எந்த பிரச்சனை உள்ள இருந்தாலும் நமக்கு தெரியல.
அது
அது மறு வ- எண்ணிக்கையில குறை இரு குறைவு இருந்தா நம்ம பண்ணுனா கண்டுபிடிச்சிடலாம். மத்தபடி என்னன்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
பிரேமலதா அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கும்போது manickamtagore என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து பிரபான் அங்கதான் இருந்தாரு, அவர் அங்கேயே சொல்லியிருக்காரு, அவர் எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இவங்க மறுவாக்கு எண்ணிக்கை இவங்க கேட்கும்போது manickamtagore வந்து ஆமா வைக்கலாம், நீங்க உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஓட்டு வந்திருக்கு, உங்களுக்கு டவுட் இல்லை, நீங்க ஓகேன்னு சொல்ல வேண்டியது, ஆனா அவங்க அது மாதிரி சொல்லல.
ஆ ஓகே.
அவங்க சொல்லியிருக்கலாம், இதனால ஒண்ணும் நஷ்டம் கிடையாதுல்ல, இன்னொருக்கன்றதுனால சொல்லி இருந்திருக்கலாம், உடனே பண்ணலான்னு. ஒரு புதுசுனால சின்ன வயசுனால கொஞ்சம் இது பண்ணிட்டாரு, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் அடுத்த வருஷம்னா கொஞ்சம் ஸ்போர்ட்ஸா இறங்கிடுவாரு. நம்ம மக்கள் இவ்வளவு பேர் நமக்கு சப்போர்ட்டிங்கா இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியமா அவ உள்ள இறங்கிடுவாரு. அப்ப நமக்கு அந்த vijayakanth அப்படியே நம்ம பாக்குற மாதிரி வந்துரும். இப்ப ஃபர்ஸ்ட் வேட்பாளர் முத முத நிக்கிறதுனால ஒரு சின்ன தயக்கம், அவங்க கேக்குறப்ப அவரால ஒண்ணும் சொல்ல முடியாம இருந்திருக்கலாம்.
விருதுநகரும் இந்த மதுரை மக்களும் தாயா பிள்ளைகளா தான் இருக்கீங்க.
ஆமா.
ஆஹ் ஒருவேளை ஆஹ் virudhunagar தவிர்த்து மதுரையில ஒரு வேளை உங்க தொகுதியில் நின்றிருந்தாங்கன்னா ஆஹ் எந்த அளவுக்கு நான் அவங்களுக்கு ஆதரவு?
ஆஹ் நல்லாவே ஜெயிச்சிருக்கலாம் கண்டிப்பா, உறுதியா. இதுல எந்த தயக்கமும் இல்ல. இது அவருடைய தொகுதி, அவருடைய தொகுதி. இதுல வந்து எந்த சந்தேகமும் நம்ம பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பா அது ஜெயிக்கலாம். அந்த அடுத்த தடவை தேர்தல்ல நிப்பாருன்னு எதிர்பார்க்கிறோம். சந்தோஷம் நின்றா கண்டிப்பா ஜெயிச்சு நல்ல நமக்கு நல்லது செய்வார் கண்டிப்பா.
ஆனா பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த முறையும் கண்டிப்பா நான் virudhunagar தான் நிற்பேன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காரு.
இ- இருக்கட்டும், அவரு அதே அதுலயும் கண்டிப்பா வருவாரு. அதுல இன்னும் கொஞ்சம் நம்ம இதா வேக ப- வேலை பார்ப்பாங்க, எல்லாருமே வே- நல்லாவே வேலை பார்ப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆஹ் கேப்டன் வந்தப்பயும் இந்த மாதிரி அரசியல சில சூழ்ச்சி நடைபெற்று அவர் வந்து வின் பண்ண முடியாம பண்ணிட்டாங்க.
ஆஹ் ஆஹ்
இப்ப அதே மாதிரி சூழ்ச்சியே வந்து மகனுக்கும் நடக்குதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஆஹ் அது கண்டிப்பா. அவர் வந்து அவர் உடல்நிலை சரியில்லாதனாலதான் இன்னைக்கு இப்படி ஆனதே தவிர, இல்லாட்டினா கண்டிப்பா அவர் வந்து ஆஹ் கண்- இன்னைக்கு முதலமைச்சர் அவர் தான் இருந்திருப்பாரு. இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரே மாதிரி சூழ்ச்சி நடக்குதுன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்?
ஆமா ஆமா ஆமா. அவர் ஆனா இது வந்து கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்றாங்கன்னு தோணுது. இப்ப வந்து அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, இவரு vijayakanth மாதிரி நமக்கு செய்வாருன்ற தைரியம் இருக்கு. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க.
கேப்டன் இறப்புக்கு பிறகு மக்கள் மத்தியில தேமுதிகவுக்கும் அவருடைய மகன் அவங்களுக்கும் கேப்டனுக்கும் எந்த அளவுக்கான ஆஹ், புகழ் ஓங்கி இருக்கு, எந்த அளவுக்கு நற்பெயர் வந்திருக்கு?
ரொம்ப நல்லாவே இருக்கு. இதுல நமக்கு எல்லாருக்குமே தெரியுதுல்ல, ஏ- கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அவருடைய புகழ் பரவி இருக்கு. இன்னைக்கு அவர் தெய்வமா எல்லாருமே பாக்குற அளவுக்கு நமக்கே இங்க உள்ள வர்றப்பே மேலே புல்ல இருக்குது, மனசுக்கு ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கு. அது நல்லாவே உணர முடியுது.
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி இங்க வரப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு
அதான் இங்க உள்ள நுழையிறப்பயே நம்மள அறியாம ஒரு மனசுக்குள்ள ந- இந்த மதுரைக்காரர் இன்னைக்கு இங்க வந்து இவ்வளவு தூரம் இருந்து நாங்க இப்ப இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் வர்றோம் அப்படின்றக்கப்ப நம்மள அறியாம அது மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. உள்ளுக்குள்ள நுழையிறப்பயே கஷ்டமாவும் இருக்கு. அவர் இருந்திருந்து அவர் அப்படி நம்ம பார்க்கவே இல்லை. நான் ஒரு தடவை பார்த்திருக்கோம் அழகர் கோயில்ல வச்சு இருந்தாலும் அடுத்து இவர் இந்த அரசியல்ல வந்தப்புறம் நம்ம இங்க வந்து சந்திக்கலையேன்ற வருத்தம் இருக்கு.
அவர் இல்லாத இல்லாததுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் பார்த்தா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி எங்கள் மாமா ஒருத்தர் பிரெயின் ஃபீவர் வந்து இருந்தார். மதுரை மீனாட்சி ஹாஸ்பிட்டல் நேம் சொல்லாமா என்னன்னு தெரியல, பட் ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் இருந்தார். பட் ரமணா படம் மாதிரியே அப்படியே நடந்து லாஸ்ட்ல டெத்துன்னு சொல்லி பாடி கொடுத்துட்டாங்க. பட் இவர் இருந்து குரல் கொடுத்திருந்தாருன்னா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கொஞ்சம் நடக்காம இருந்திருக்குமோன்னு ஒரு இதா இருக்கு எங்களுக்கு. அதே மாதிரி இவரோட குரலுக்கு வந்து எதிர்கட்சியா எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, மித்த எதிர்கட்சியா இருந்தாலும் பயம்னு ஒன்று இருக்கும். தப்பு செஞ்சா இவன் கேள்வி கேட்பாரு, இவர் கேள்வி கேட்பாருன்ற பயம் இருக்கும். இப்போ அவர் இல்லாதனால கொஞ்சம் குறைஞ்சுனா குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு. பட் அதே மாதிரி பிரேமலதா அவங்களும் நல்லா குரல் கொடுக்குறாங்க. பட் அவங்க சப்போர்ட்டாக vijayaprabhakaran சார் இனி வரும் தேர்தலையும் சரி, என்றைக்குமே மக்களுக்கு எந்த ஒரு அரசியல் மாநாடாக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது தப்பு செஞ்சால் நாங்கள் வருவோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒன்றா நாங்கள் வருவோம்னு அவங்க ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் தமிழ்நாட்டில் இருக்க தவறுகள் ரொம்ப குறையும். எல்லா துறையிலையும் தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் அவர் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு, நம்மளுக்கு நம்மளோட குரலை அவர் ஒளிப்பார்ந்த ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அவர் இல்லாதனால இப்போ திருப்பி மறுபடியும் அதர்மம் தலை தூக்குற மாதிரி இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணணும், தர்மம் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
நீங்க சொன்னீங்க கேப்டன் இருக்கப்போ வந்து எதையும் துணிச்சலா கேட்பாரு, யாரா இருந்தாலும் வந்து தட்டி கேட்பாரு சொன்னீங்க. அதே துணிச்சலும் அதே தைரியம் வந்து அவருடைய மகன் பிரபாகரனுக்கு இருக்கணும்.
இல்லை, இப்போ இப்போ ஸ்டார்டிங் பண்ணியிருக்காப்புல. இன்னி வர தெரு தெருதும் சரி, எந்த ஒரு மீனிங்னாலும் நல்லா இன்னமும் ஹெவியாக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தவறு எங்கே நடந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு பதிலா எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் அவர் கேட்டால் நீ நான் வருவேன்ற அந்த ஒரு குரல் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் இன்னி வரும் காலத்தில் அது டெய்லி அந்த குரல் வந்து எங்களுக்கு கேட்கணும். எப்படி கேப்டன் சார் குரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சோ, இந்த அவரோட வரிகள் ஃபுல்லாக பாருங்க, இன்னமும் மறக்க முடியலை. அந்த ஒரு வரிகளை பார்க்கும் போதே அவர் பேசின ஞாபகம் தான் வருது. மதுரையிலையும் வந்து நிறையா பேசியிருக்காப்புல மீட்டிங்கில். அந்த குரல் தான் இங்கே வரும்போது எனக்கெல்லாம் கேட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. அவர் இருந்த காலகட்டத்தில் நாங்கள்லாம் கட்சியிலேருந்து கட்சியில் இல்லாட்டினாலும் வேலை பார்த்தோம். ஐம்பத்தி மதுரை வந்து ஐம்பத்தி ரெண்டாவது வார்டில் நாங்கள் அவ்வளோ வேலை பார்த்தோம் அவருக்காண்டி, கவுன்சிலர்லேருந்து எல்லாமே. இப்போ சுந்தரராஜன் எம்எல்ஏ இருக்கும்போதும் நாங்கள் அவருக்காண்டி வேலை பார்த்தோம், தேமுதிகக்காண்டி. அதாவது அந்த இடத்துல ஜெயிக்க வச்சதுக்கு நானும் ஒரு பங்கு அந்த வார்டில் ஓட்டு வங்கி வாங்கி கொடுத்ததுக்கு. ஆனால் எனக்கு பெருமையாக இருக்குது. அவர் இருக்கும்போது நம்ம ஒரு வேட்பாளராக வெற்றி வேட்பாளர் ஆக்கியிருக்கோம்னு. பட் இன்னி வரையும் காலத்தில் இவங்க குரல் வந்து நல்லா மேலோங்கி நல்லா ஒலிக்கணும். ஒலிச்சு எங்கள் ஆளுக வேலை பார்க்க ஆர்வமாக இருக்கும் அங்கங்கே. அவங்க வந்து பார்க்கணும் நேரடியாக வந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக சார்பில் எந்தெந்த மாதிரி பணிகள் பண்ணணும், எந்த மாதிரிலாம் செய்யணும், கூட்டணி வச்சா நல்லதா இல்லை வந்து தனித்து நின்னா நல்லதா?
ம் இப்போ ஏடிஎம்கே கூட கூட்டணி நல்லா நல்லா தான். இப்போ இருக்க எடப்பாடி கொஞ்சம் ஒருங்கிணைச்சு போறாரு. அதர்மத்தை ஒழிக்கணும், தர்மம் அதர்மத்தை ஒழிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும்னா கூட்டணி வச்சாதான் அது வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் மக்களோட மக்களை இன்னும் மக்களை நிறையா சந்திக்கணும், பல திட்டங்களை உருவாக்கணும், மக்களுக்கு நல்ல செய்கிற திட்டங்களை வந்து தேர்வில் அறிவிப்பா அறிவிப்பண்ணணும். அதுதான் மெயின்.